Hi friends, welcome to our channel Daffuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான பாய் வீட்டு ஸ்டைல் புலாவ் தாலிச்சா எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்பும் தான் எனக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது துவரம் பருப்பையும் கடலப்பருப்பையும் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். துவரம் பருப்பு 3/4 கப் அளவு எடுக்கிறோம். அதே சேம் அளவு கடலப்பருப்பு எடுத்துக்கோங்க. ரெண்டுமே ஆட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 4-5 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது கூட 2 கப் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட 2 கப் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. விசில் வரும்போது பருப்பு மேலே தெறிக்காமல் இருக்கும். ஸோ அதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. இது கூடவே 2 துண்டு பட்டை ஆட் பண்ணி க்ளோஸ் பண்ணி 2 விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி நான் இந்த காய்களை வச்சு தான் தாளிச்சா செய்ய போகிறேன். வாழைக்காய் இருந்துச்சுன்னா வாழைக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. அது யூஸ் பண்ணி செய்யும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் 10 போல் ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு ஒரு 7 பல் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி ஒரு 7 துண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதை பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே ஜாரில் 2 தக்காளி பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்து வரணும். கடலை பருப்பு ரொம்பவும் குழையக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். வானல் சூடானதும் ஆயில் ஊற்றிக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் ஆனியன் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூடவே 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். முழுசாகவே ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த 2 தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சீக்கிரம் வதங்கி வரணும்னா ஒரு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள், இது எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அது எல்லாமே நம்ம ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மிளகாத்தூள், மல்லித்தூள் அதோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம்.
காய் எந்த அளவுக்கு ஆட் பண்ண போகிறீங்களோ அதை வேக வைக்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம நறுக்கி வச்சுருக்க கத்திரிக்காவை ஆட் பண்ணிக்கலாம். இந்த கலர் கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இதுதான் தாளிச்சாவுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நல்லா வெந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மாங்காவை ஆட் பண்ணிக்கலாம். 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காவை ஆட் பண்ணிக்கலாம். தாளிச்சாவுக்கு ரொம்ப ஒரு டேஸ்ட் கொடுக்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா மாங்காவும் வாழைக்காயும் தான். இன்றைக்கி வாழைக்காய் இல்லாததுனால மாங்காய் மட்டும் யூஸ் பண்ணி செய்கிறேன். எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் வேக வச்சு வச்சுருக்க பருப்பை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கிளறி விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சு வச்சுருக்கேன், அதை கரைச்சி அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே ஆல்ரெடி வேக வச்சது தான். ஸோ ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி விட்டுட்டு இது கூடவே கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் ஆட் பண்ணி செய்யும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தாளிச்சா ரெடி. புலாவ் கூட தாளிச்சாவை ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக இதை செய்யாமல் இருக்கவே மாட்டீங்க. உங்களுக்கு புலாவோட ரெசிபி வேணும்னா நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். புலாவ் கூட தாளிச்சா வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி உங்களுக்கு வந்துருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.